வாங்கம்மா, கையில் ஏதோ பை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, என்னம்மா அது?
கோயம்புத்தூர் போனோம்ல, மருதாணி கொடுத்துட்டா அண்ணி.
ஆ காட்டுங்க பார்ப்போம்.
பிள்ளைங்களுக்கெல்லாம் அரைச்சி வைப்போம், அரைச்சிட்டு ஒரு வீடியோ போடுவோம்.
கண்டிப்பாம்மா கண்டிப்பாம்மா.
ம், நல்லா பிடிக்கும் மருதாணி கட்டி அரைச்சி இருந்துட்டா.
தண்ணி சரிம்மா, காமிங்க இலையை பார்ப்போம்.
ம் இந்த சூப்பராக இருக்கும்.
ஆமாம், நல்லா பச்சை பசேல்னு இருக்குது, சூப்பராக இருக்குமா.
ஆமாம், நல்லா பிடிக்கும் ரெட் கலராக.
ஆ சரிம்மா, அரைச்சி எடுத்துகிட்டு வரேன்.
ம்
இதோ அரைச்சிட்டு வந்துட்டேம்மா. அரைச்சிட்டு வர்றதுக்குள்ளே நீங்கள் என்ன மல்லி புதினாலாம் எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டீங்க போல இருக்குது.
ஆமாம், ஒரு வேளையாக முடிச்சிடுவோம். ஒரு விடியகாலம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு லேட் ஆகுதுல்ல.
சரிம்மா, அந்த அரைச்சிட்டேம்மா. நல்லா அரைச்சிருக்கேனான்னு பாருங்கள்.
ஆ நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
சரிம்மா.
ஆ, வாங்க கண்ணுங்களா அழைப்போம்.
ம்
வாங்க வாங்க.
நம்ம வைக்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆமாம்,
சரிம்மா, வச்சு முடிங்க.
பிள்ளைங்க வச்சா அழகாக இருக்கும்ல,
ஆ
ஆசைப்படுறாங்களா.
ஆமாம்மா, குளிர்ச்சி அழகாக இருக்கும். சின்ன வயசு ஞாபகம் தான் வருது எங்களுக்கு நீங்கள் வச்சு விட்டது.
ம் ஆமாம், சின்ன பிள்ளைகளே.
வேணும்னே ரெண்டு கையிலையும் வச்சு விட்ருவீங்க, ஊட்டி விட்றதெல்லாம் உங்களை தான் சொல்லுவோம்.
ஆ
அதெல்லாம் ஒரு ஞா நல்ல ஞாபகங்கள் வருது.
ஆமாம், இப்போ இவங்களுக்கு செய்கிறேன் பேத்திக்கு பேத்தி.
ஆமாம் ஆமாம், சந்தோஷம். சூப்பராக வச்சிட்டிங்கம்மா, நல்லா இருக்கே, அழகாக இருக்குது.
ம் நல்லா இருக்கா? ம்
தேங்க்யூம்மா, bye.
thank you thank you bye.